கரத்தை வலுப்படுத்துகின்ற வாக்கு, நீங்கள் அளிக்கின்ற வாக்கு இந்த தேசத்தினுடைய கௌரவ.
திமுக ஆதிக்கமாவும் போய் மூளையை அத்து விட்டுக்கிட்டு வருவாங்க. அவங்க 40 பேர் ஜெயிச்சாங்க, 32 பேர் ஜெயிச்சாங்க.
வேண்டும் மோடி, வாக்களிப்போம், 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 வாக்களிப்போம்.
கூட்டணியுடைய வேட்பாளராக திரு நரேந்திர மோடி அவர்களாலும் திரு அண்ணாமலை அவர்களாலும் இந்த தொகுதியுடைய வேட்பாளராக நான் தாமரை சின்னத்திலே போட்டியிட்டுக் கொண்டிருக்கிறேன். உங்களது பொன்னான வாக்குகளை தாமரை சின்னத்திலே அள்ளித்தாருங்கள். எங்களை எதிர்த்திருக்கின்ற வேட்பாளர்கள் யார் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். இந்த எதிர்த்து நிற்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரர்கள் மக்களை படுகொலியில் ஆழ்த்தி, குறிப்பாக நெசவாளர்கள் எழுந்து நடக்க முடியாத லெவலிலே எலக்ட்ரிசிட்டி அதிகமாக கூட்டி கரண்டுடைய யூனிட்டுகளுக்கெல்லாம் பணம் எவ்வளவு புடுங்கி ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீங்கள் நன்கு அறிவீர்கள். விலைவாசி உயர்வு, ஏழை எளிய மக்கள் பட்டினி. இதற்கு முன்பாக சென்று பாராளுமன்றத்தில் சென்று 39 எம்பிகளும் படுத்துறங்கி வந்து மக்களுக்காக சேவை செய்தார்களா என்று சொன்னால் இல்லவே இல்லை. அதுவும் குறிப்பாக தென்காசி பாராளுமன்ற தொகுதியினுடைய எம்பியாக இருந்த தனுஷ் இதுவரை பாரத பிரதமரிடம் பார்த்ததும் கிடையாது, பேசியதும் கிடையாது. இந்த தொகுதி மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று சொன்னால் நம்முடைய பாரத பிரதமர் மோடி பரந்த மனப்பான்மையுடையவர். அவரிடம் சென்று எங்களுக்கு ஏதாவது தொகுதிக்கு நல்லது செய்ய வேண்டும் என்று அவர்கள் கேட்டிருந்தால் இந்த தொகுதியை மேம்பாட்டிருக்கும், மென்மேலும் சிறந்து விளங்கி இருக்கும். எதுவுமே கேட்காத வாய் பேச முடியாமல் இருந்த திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை மட்டும் எண்ணி பாருங்கள். எத்தனையோ ஆண்டுகள் எத்தனையோ கட்சிகளுக்கெல்லாம் வாக்களித்து விட்டீர்களே. இதற்கு முன்பாக கம்யூனிஸ்டுக்கு வாக்களித்தீர்கள், அவர்கள் இருக்கின்றார்களா இல்லை என்றே தெரியாது. காங்கிரஸ் அளவே இல்லாமல் சட்டை போடுவார்களே தவிர அவர்களுக்கு தகுதியும் இல்லை, அவர் ஆளும் இல்லை. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய எடப்பாடி அவர்கள் நம்மளால் உயர்ந்து விட்டு நம்மளை எதிர்க்க துணிந்து விட்டார். அப்பேற்பட்டவர் தான் எடப்பாடி. ஆனால் ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த தொகுதி மேம்பாட்டுக்காக வளர்ந்து செழிப்பாக உருவாக்குவதற்காக எனக்கு இனிய நண்பராக விளங்குகின்ற பாரத பிரதமர் மோடி அவர்களோடு நிச்சயமாக இந்த தொகுதி வளம் வருவதற்காக பேசுவதற்கு நான் செல்ல இருக்கிறேன். ஆனால் உங்களது பொன்னான வாக்குகளை சிந்தாமல் சிதறாமல் தாமரைக்கு அள்ளித்தர வேண்டுகிறேன். இதற்கு முன்பாக எவ்வளவோ வாக்குகள் எல்லாம் அளித்து விட்டீர்களே, இப்பொழுது புரிந்து கொள்ளுங்கள், மீண்டும் மோடி வருவார், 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 வந்து கொண்டே இருப்பார். மீண்டும் மோடி வேண்டும் மோடி என்று இந்திய மக்களால் உறுதி செய்யப்பட்டு இப்பொழுது அவர் பாரத பிரதமர் என்று முடிவாகிவிட்டது. அப்பேற்பட்ட பிரதமர் அருகிலே நின்று நான் உட்கார்ந்து கொண்டு தென்காசி பாராளுமன்றத்திலே தேவையானவைகளை பூர்த்தி செய்வதற்கு என்னை வழி அனுப்பித்து வைப்பீர்கள் என்று சொன்னார். நிச்சயமாக வெற்றி பெற்று உங்களுக்காக சேவை செய்வதற்கு நான் தயாராக இருக்கிறேன். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. வளமான செழிப்பான இங்கு வாழுகின்ற மக்கள் ஒரு தொழிற்சாலை கூட இல்லாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பூக்கள் அதிகமாக விளைகிறது, ஆனால் பூக்களுக்கு ஒரு ஃபேக்டரி, சென்ட் ஃபேக்டரி கிடையாது. இருந்த ஃபேக்டரியும் மூடியதுதான் திமுக. தரணி சர்க்கரை ஆலை மூடி வைத்துவிட்டு 5 லட்சம் ஏழை விவசாயிகளை 25 கோடி ரூபாயை கொள்ளையடித்து வைத்துக் கொண்டு அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களுடைய நிலையை கூட எண்ணி பார்ப்பது கிடையாது திமுக. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தேர்தல் நேரத்திலே வந்து அழுக்கு மூட்டைகளை அதிகமாக பேசி பொய்யே குலமாக, பொய்யே தொழிலாக, பொய்யே அவருடைய பிரச்சாரமாக மேற்கொண்டு மக்களை எல்லாம் ஏமாற்றி பிழைக்கின்ற கூட்டத்திற்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை மட்டும் சிந்தித்து பாருங்கள். வருகின்ற திமுக வேட்பாளர்களை கேளுங்கள், உங்களது பாரத பிரதமர் யார் என்று சொல்ல முடியுமா என்று மட்டும் கேளுங்கள். பாரத பிரதமரே இல்லாத வேட்பாளருக்கு வாக்களித்து உங்களுடைய வாக்குகளை சீரழிக்க வேண்டாம். அதுபோன்று அண்ணன் எடப்பாடி அவர்களிடம் கேளுங்கள், எங்களை வைத்து வாழ்ந்தீர்களே, குளிர் காய்ந்தீர்களே, உயர்ந்தீர்களே, நன்றி கெட்டவர்களாக திமுகவுக்கு ஆதரவாக பிரிந்து சென்று வாக்குகளை பிரிக்கின்றீர்களே, நீங்கள் உங்களுடைய பிரதமர் நீங்களா என்று கேட்டு பாருங்கள். அவர்களுடைய பதிலும் இல்லை என்றுதான் வரும். ஆக பிரதமர் வேட்பாளர் இல்லாதவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா? நம்முடைய பாரத பிரதமர் மகிழ்ச்சியோடு எழுச்சியோடு நாங்கள் சொல்லுகின்றோம், ஒரு அடி இடம் கூட இல்லாத பிரதமர், ஒரு ஏக்கர் நிலம் கூட இல்லாத பிரதமர், மக்களே தொண்டு மக்களுக்காகவே வாழ்கிறேன் என்று சொல்லுகின்ற பிரதமர் பாரத பிரதமர் மோடி அவர்களுக்கு வாக்களிக்க வேண்டுமா என்பதை எண்ணி பார்த்து வாக்காளர் பெருங்குடி மக்களே, வியாபார பெருங்குடி மக்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, சிந்தித்து உங்க வாக்குகளை தாமரை சின்னத்திற்கு அள்ளித்தாருங்கள், அள்ளித்தாருங்கள் என்று கூறி முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.
பாரத் மாதா ஜான் பாண்டியன் வேண்டும் மோடி, வேண்டும் மோடி. வாக்களிப்போம், வாக்களிப்போம்.
அன்பிற்குரிய வாக்காளர் பெருங்குடி மக்களே.